தரங்கம்பாடி அருகே பொறையார் பேருந்து நிலையத்திலிருந்து மயிலாடுதுறை வரை மகளிருக்காக இரண்டு அரசு பேருந்துகள் இயக்கம் செய்யப்பட்டுள்ளது பொம்புகார் எம்எல்ஏ கொடியசைத்து துவங்கி வைத்தார் மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுக்கா பொறையார் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து மயிலாடுதுறை பேருந்து நிலையம் வரை செல்லும் இரண்டு புதிய அரசு பேருந்துகள் நேற்று துவங்கப்பட்டது மகளிர் விடியல் பயணம் என்ற திட்டத்தின்படி மகளிருக்காக கட்டணமில்லா பேருந்துகள் துவங்கப்பட்டது இது ஏ இருபத்தி ஏழு என்ற எண் கொண்ட புதிதாக வடிவமைக்கப்பட்ட புதிய பேருந்தும் ஏ நான்கு என்ற எண் கொண்ட பேருந்தும் பொறையாரிலிருந்து பல்வேறு கிராமங்கள் வழியாக மயிலாடுதுறை செல்லும் பேருந்துகள் துவங்க நிகழ்ச்சி பொறையார் புதிய பேருந்து நிலையத்தில் நடைபெற்றது இந்த நிகழ்ச்சியில் பூம்புகார் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன் கலந்து கொண்டு கொடியசைத்து பேருந்துகளை துவங்கி வைத்தார் மேலும் ரிப்பன் வெட்டி பயணிகள் செல்வதற்கு போக்குவரத்து சேவையை துவங்கி வைத்தார் நிகழ்ச்சியில் போக்குவரத்து துறை அதிகாரிகள் திமுக நிர்வாகிகள் பொதுமக்கள் மகளிர் என பலர் கலந்து கொண்டனர் பின்னர் புதிய பேருந்துகளில் ஆர்வத்துடன் மக்கள் பயணம் செய்தனர்